ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி நாங்கள் போடுற தினமும் வீடியோவில் நீங்கள் இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு வந்து உடம்பு பரவாயில்லையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாப்பா இப்போ பரவாயில்ல, நல்லா நார்மல் ஆயிடுச்சா, இப்போ நல்லாவே இருக்கிறா பாப்பா. ஆனால் ஸ்கூலுக்கு தான் இப்போதைக்கு வேண்டாம், நான் கொஞ்ச நாள் கழித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்குறோம். குறைஞ்சது இன்னொரு நாலஞ்சு நாள் ஆகட்டும். அவள் நார்மலாக சாப்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு தான் பாப்பாவை ஸ்கூலுக்கு விடணும். இப்போதைக்கு அவள் வீட்டில் தான் இருக்கிறாள். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய தொ என்னுடைய வீடியோவை நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். நாங்களும் ரெகுலராக நாங்களும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்களும் எங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நிறைய இன்னொரு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்டில் நேற்றுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து இங்கே இருப்பேன். முடியாத பட்சத்துக்கு அந்த மாதிரி இருக்க முடியாது. எதுக்காக வேண்டி சொல்கிறேன் அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி கொடுத்து இங்கே வீட்டுக்குள்ளேயே சண்டை இழுத்து விட்ருவாங்க. ஓ மருமக தமிழ்கார பொண்ணுங்கிறதுனால அப்படி இருக்கிறான்னு. பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணி அந்த மாதிரி தான் இருப்பேன் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு உடம்பு பரவாயில்லையான்னு. பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப உடம்பு பரவாயில்ல, இப்போ எவ்வளவோ நல்லா இருக்கிறா. ஆனால் ஸ்கூலுக்கு இன்னும் விடலை. ஏன்னா அவளுக்கு நான் சாப்பாடெலாம் கொடுக்குறது கிடையாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இப்போதைக்கு அவளை நாங்கள் ஸ்கூலுக்கு விடலை, அவள் வந்து வீட்டில் தான் இருக்கிறா. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா வீடியோ சேர்ந்து இங்கே வைக்கிற குழம்புமே இன்றைக்கி ஒரு ரெசிபியாக கொடுத்துருப்பேன் நான். அதையுமே பார்த்துட்டு மீதி இருக்கிற நேரத்தில் நான் வந்து என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து எப்போதுமே வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு
நான் எப்போதும் போல் வீடியோ எடிட்
நான் வந்து
என் வீட்டுக்கு பின்னாடி
பண்ணுறதுக்கு
எப்போதுமே வந்து
தான் ஃப்ரெண்ட்ஸ் போவேன்.
வந்து வீட்டுக்கு பின்னாடி அங்கே
வீடியோ வந்து எடிட் பண்ணும்போது
எதுக்குன்னா எனக்கு அங்கே
எங்கள் வீடு பின்னாடி கொஞ்சம்
வீட்டுக்கு
டவர் கொஞ்சம் நல்லா
மண் கிடக்கு.
பின்னாடி போய் தான் எடிட்
கிடைக்கும்.
மழை
அதனால எதுக்காக
பண்ணுவேன். ரெண்டாவது
பெஞ்சாலோ எப்படி
வேண்டி அப்படின்னா
இது கொஞ்சம் மழை டைம் வேறங்களா,
இருந்தாலுமே அந்த மண் மேலே உட்காந்தா அதனால
வீட்டுக்கு பின்னாடி தான் எனக்கு
அதனால
நான்
கொஞ்சம் டவர்
வீட்டுக்கு பின்னாடி தான் நான்
பின்னாடி எடிட் பண்ணுவேன்.
வந்து நல்லா கிடைக்கும்.
போவேன்.
அந்த மாதிரி வீட்டுக்கு பின்னாடி
எவ்வளோ மழை
காற்றடி வேற
எனக்கு சல சலன்னு
எவ்வளோ வெயில்
எவ்வளோ வெயில்
சவுண்டு வந்து
அடிச்சாலுமே நான் அங்கே தான் உட்காந்து நான்
அடிச்சாலுமே நான் அங்கே தான் உட்காந்து
தனியா அப்படின்னு
வீடியோ வந்து
வீடியோ வந்து எடிட் பண்ணுவேன்.
பார்க்கும்போது எனக்கு பின்னாடி சரியாக தெரியல.
எடிட் பண்ணுவேன். நேற்றுக்கு அந்த மாதிரி நான் வீட்டுக்கு பின்னாடி
நீங்கள்
இது வந்து
உட்காந்து எடிட்
பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா
உடும்பா
உடும்பா அப்படின்னா பின்னாடி
அது வந்து என்னவா இருக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ண
என்னவா இருக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட்
இது வந்து உடும்பா
மறந்துடாதீங்க.
இந்த வீடியோ
வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இது வந்து எந்த மாதிரி தெரியல
எதுக்கு நான் தனியாக அப்படின்னு எனக்கே தெரியல
தெரியல
இது நேற்றுக்கு எங்க பின்னாடி போது இது அங்கிட்டு நான் வீடியோ எடுத்து உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மட்டும்தான், மற்றபடி
அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே இது வந்து நிறைய அலையும், ஆனால் வெளியில் அவ்வளோவா வராது. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒன்றுமே
ஏற்கனவே மழை
ஒன்றுமே இல்லை.
இல்லை.
டைம்
செடி ஒன்றுமே வெளியில வராது.
அதனால ரொம்ப காற்று ஆனால் வெளியில வரைக்கும் வந்துருச்சு பாருங்க.
இப்போ என்னன்னு தெரியல, வெளில வந்துருச்சு, இதை விட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இது குட் மார்னிங் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையில நான் வந்து எல்லாரும் என்ன வாங்க டீ குடிக்கலாம் இருந்தாலுங்க.
நாங்கள் எப்போதும் போல காலையில எழுந்திரிச்சு பாப்பா ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருந்தாளுங்க. கிளைமேட் வேற இன்னைக்கு சரி கிடையாது, மழை வேற.
எனக்கு மட்டும்தான் டீ.
பாப்பா அப்படி சொல்றேன் அப்படின்னா மழை நேரம் ஆரம்பிச்சு ரொம்ப ரொம்ப ரெண்டு நாள் ஆகுது.
எதுக்காக வேண்டி அப்படி சொல்றேன் அப்படின்னா, மழை நேரம் ஆரம்பிச்சு பாப்பா நாள் ஆகுது. ஆனால் இனிமேல் தான் ரெகுலராக விநாயகர் அஞ்சு ரூபா பாக்கெட் தான்.
ஆனால் இனிமேல் தான் ரெகுலராக பாப்பா விநாயகர் சதுர்த்தி வேற வரப்போகுது இல்லைங்களா, அப்பதான் மழை வந்து ரொம்ப அதிகமாக பெய்யும்.
பாப்பா வந்து மழை பாக்குவா, ஒரு பாக்கெட் பாப்பா சரியில்லை, அவ ஒரு பாக்கெட் எடுத்து அவளே சாப்பிட்டா.
அதையுமே நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். அதனால இது வந்து அதனால ஹார்லிக்ஸ் ஒரு பாக்கெட்டு பாப்பாக்காக வேண்டி காலையில் பாப்பா வந்து நேற்று நைட் ஒரு மாதிரியா வாய் இருக்குங்கிறதுனால அவள் ஒரு பாக்கெட் சாப்பிட்டுட்டா.
பாப்பாவுக்கு வந்து பாப்பாவுக்கு பாக்கெட் நான் வந்து ரெண்டு எனக்கு வந்து எப்போதும் போல பாப்பா வந்து நேற்று பாப்பா காலையிலே ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்துட்டேன். மீதி இருந்த பாலில் நானுமே டீ போட்டு கொடுத்துட்டேன்.
அவளுக்கு வாய்க்கு நல்லா இல்லை.
ஏன்னா இங்கே கிளைமேட் வந்து இப்போ வந்து சரி கிடையாது.
இது வந்து நான் காலையில் பாப்பா எப்போதும் போல் எனக்கு மட்டும் நான் டீ போட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருந்த பாலில் பாப்பாவுக்கு இருந்த ஒரு ஹார்லிக்ஸ் பாக்கெட்டுமே நான் தட்டிட்டேன்.
பாப்பா வேறு ரொம்ப சோர்வாக இருக்கா, அவளுக்கு அடிக்கடி பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக வேண்டி தான் பாப்பா ரெண்டு பேருக்குமே மட்டும்தான். பாப்பா ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க.
தட்டிட்டு இது வந்து பாப்பா ரெண்டு பேருக்காக வேண்டி மட்டுமே தான் நான் வந்து பால் ஆற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
அவங்க இப்போ போய் எழுப்பிட்டு வரணும். ஆற்றி வச்சுட்டு நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா அவங்க பல் விளக்கிட்டு வந்து குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
மழைக்கான வீடியோ வரும் சரிங்களா?
வெளியில் பார்த்தீங்களா எப்படி மழை பெய்யுது. எப்போதும் போல் காலையில் எழுந்திரிச்சோடனே சாம்பலை எல்லாத்தையுமே அள்ளிட்டு ஒலையை எப்போதுமே வச்சிட்டேன். மொத மொதல் பாப்பாவுக்கு சுடுதண்ணி தான் வச்சுட்டு எடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே வச்சேன். சாப்பாடை வச்சுக்கிட்டு இருக்கும்போதேவும் மழையை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே மழை டைம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இங்கே வந்து இப்போ ரொம்ப மழை. ஏன்னா இப்போ காட்டு வேலையுமே முடிஞ்சிருச்சு. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வெளியில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு இதுக்குமே வெளியில் போக முடியாத அளவுக்கு எனி டைம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒடிசாவில் வந்து எப்போதுமே அப்போ தான் நார்மலாக இருக்கும். மழைனாலே நாலு மாதம் மூணு மாதம், வெயில்னா நாலு மாதம் மூணு மாதம், காற்றடிக்கிறது நாலு மாதம் மூணு மாதம், குளிருமே நாலு மாதம் மூணு மாதம், இந்த மாதிரி எல்லாமே கணக்கு பண்ணி தான் வரும். வீட்டுக்கு பின்னாடி நீ காலையில் மேய்ஞ்ச பேஞ்ச மழையில் எவ்வளோ தண்ணி கீழே தேங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே நான் வந்து எங்களுக்கு ஃபேமிலியில் எல்லாருக்குமே இன்றைக்கி காலையில் நான் சப்பாத்தி தான் செஞ்சேன். இங்கே வந்து கத்திரிக்காவை சுட்டு ச சட்னி செய்வாங்க. அதை அதை இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எனக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாவையும் பூண்டையும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அமுக்கி எடுத்துக்கிடணும். நான் வந்து கத்திரிக்காவை சுட்டு எடுத்த உடனேவும் பாப்பா எனக்கே தெரியாமல் அதை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டான். நான் அதை உங்கள்கிட்ட காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் இங்கே உள்ள சாப்பாடை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க, இங்கே உள்ள சமையலை பற்றி. ஆனால் பாப்பா அப்படி பண்ணிட்டா. இன்னொரு டைம் நான் அந்த மாதிரி எடுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக காட்டுறேன். கத்திரிக்காவை சுட்டதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறேன். அதையுமே எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். கரெக்டான டயத்தில் கரண்ட்டு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பிணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளியும் நான் சுட்டிருந்தேன், ஒரே ஒரு கத்திரிக்காயும் சுட்டிருந்தேன். தக்காளியும் இந்த மாதிரி மொத மொதல் அமுக்கிக்கணும். அதுக்கு பிறகு தான் கத்திரிக்காவை எடுத்து போட்டு நல்லா அமுக்கிக்கிடணும். சப்பாத்திக்காக இருக்கட்டும், இல்லைன்னா சாம்பார் வச்சு தொட்டுக்கிடவா இருக்கட்டும், உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே உள்ளவங்க ஒரு தக்காளியை சுட்டு கூட கஞ்சி குடிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரியான கூட்டு இது. நல்லா காரசாரமாக டேஸ்ட்டு நல்லா உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். இங்கே உள்ளவங்க, அதாவது ஒடிசாவில் உள்ளவங்க முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. எண்ணெய் வந்து இவங்க வந்து அதிகமாக அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட மாட்டாங்க. இந்த மாதிரி கூட்டுக்கெலாம் குழம்புக்கு மட்டும்தான் எண்ணெய் வந்து அதிகமாக எடுத்துவாங்க. ஃபினிஷிங்காக இருந்த கூட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒருத்தவங்க அதில் வந்து சோரிஸ் எண்ணெய் அப்படின்னா கடுகு எண்ணெய் அது சேர்ப்பாங்க. எங்களுக்கு யாருக்குமே அந்த எண்ணெய் பிடிக்காது. அதனால் நாங்கள் யாருமே அந்த எண்ணெய் சேர்க்கலை. இந்த மாதிரி இங்கே உள்ள சப்பாத்திலுமே எண்ணெய் ஊற்ற மாட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி காலையில் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மதியம் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி இன்றைக்கி வந்து பட்டாணி குருமா தான். நைட்டே பட்டாணியை வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு குக்கரில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அலசி வெங் உருளைக்கிழங்கையுமே தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி சாப்பாடு எது செஞ்சாலுமே குக்கரில் தான் டக்குன்னு வைப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான். இப்போ இதை மூடி நம்ம குக்கரை வச்சிடலாம். பாப்பா வந்து ஏன்னா அதிகமாக எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா. பாப்பா கொஞ்சம் பழம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தேன். பாப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. பெரிய பாப்பா பார்த்தீங்களா துணி மடிச்சிட்டு இருக்கா. வீடு நீ க்ளீன் பண்ணுற வேலை மேடத்துக்கு. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது, அதிக மழைங்கிறதுனால ஸ்கூல் வந்து இன்றைக்கி வந்து லீவ் விட்ருக்குறாங்க. அதனால தான். இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி, பூண்டு, ஜீரகம், அதுக்கப்புறமேட்டி பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கிறேன் நான். இங்கே வந்து எப்போதுமேங்க தேங்காய் அரைச்சி எந்த குழம்புமே வைக்க மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து புளி கரைச்சி ஊற்றி எந்த குழம்புமே பெரும்பாலும் வைக்க மாட்டாங்க. ரெண்டாவது இப்போ நான் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயும் சூடானோடனே சோம்பு சேர்த்துருக்குறேன். இங்குள்ள சமையல் எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊர் மாதிரி மசாலாலாம் அதிகமாகவும் சேர்க்க மாட்டாங்க. அதிகமாக சேர்க்குறது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மசாலா அரைச்சது. அப்படி இல்லை அப்படின்னா கடுகு இருக்குங்க இல்லைங்களா, கடுகு, ஜீரகம், வெங்காயம், வத்தல், இந்த மாதிரி இதுதான் நம்ம ஒடிசாவில் உள்ள மசாலாவேவும். மற்றபடி எந்த ஒரு மசாலாவுமே இங்கே வந்து ஆட் பண்ணவே மாட்டாங்க. இங்கே வந்து எந்த ஒரு மசாலாவுமே வித்தியானமாக வித்தியாசமான மசாலா வந்து சேர்க்கவே மாட்டாங்க. நான் வெங்காயத்தை வச்சு நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமேட்டி என்ன பண்ணுறேன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே வந்து இப்போ நான் தக்காளியை சேர்த்துருக்குறேன். தக்காளியுமே வள வதங்கிக்கிடட்டும். இங்கே உள்ள சாப்பாடை வந்து ஸ்டார்டிங்கில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டி சாப்பிட்றதுக்கு எல்லாமே நார்மலாக நல்லா பழகிரும். ஒவ்வொரு குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு குழம்பும் மட்டும் நமக்கு வந்து பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அரைச்சிட்டு வருவாங்க கொர கொரன்னு. அரைச்சாலுமே இவ்வளோ தான் இருக்கும். இதில் தான் குழம்பு வைப்பாங்க. இங்கே வந்து இன்றைக்கி வச்ச குழம்பா மறுநாள் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டி நான் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் வத்தப்பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். அது எல்லாமே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டி மசாலா அரைச்சி வச்ச தண்ணி இல்லைங்களா, அது வந்து கம்மியாக தான் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது நல்லா மூடி வச்சு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிக்கிட்டட்டும், அதுக்கப்புறமேட்டி பார்த்துக்கலாம். இப்போ குக்கரில் வேக வச்சதை நல்லா மசிச்சு எடுப்பேங்க நான். ஏன்னா ஒன்று ரெண்டு தான் முழுசு முழுசாக இருக்கணும். எல்லாமே முழுசாக இருந்தால் அதுக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்காது. நல்லா மசிச்சு விட்டு ஊற்றியாச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நமக்குமே சப்பாத்திக்கு, தோசைக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலலாம் கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமே இங்கே. இந்த மாதிரி பட்டாணியை இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு அந்த பட்டாணிலேருந்து எடுத்த தண்ணியை அதில் சேர்த்துருக்கேன். இது கூட நமக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து அங்கே குழம்பு எல்லாமே நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமேட்டி அதில் நான் வந்து ஊற்றி விட்ருவேன். ஊற்றி விட்டதுக்கப்புறமேட்டி லாஸ்ட் டயத்தில் தான் கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டு நான் வந்து அதை வந்து இறக்கி வச்சுருவேனேவும். இப்போ நல்லா மூடி வச்சு இதில் தண்ணி ஊற்றிட்டு நான் கொஞ்சம் நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ குழம்புமே ரெடி ஆயிருச்சு. ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் நான் சேர்த்துட்டேன். ஆனால் சேர்க்கும் போது என்னால் வீடியோ எடுத்துக்கிட முடியல, யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். அன்றைக்கி நான் பாப்பாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது ரொம்ப ஒரு அவசரத்தில் வந்த ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எப்போதுமே எங்கள் வீட்டுக்குள்ளார எப்போதுமே வந்ததே கிடையாது. அன்றைக்கி நைட்டு அவ்வளோ ஒரு கரண்ட் வேறு இல்லைங்களா, நான் வேறு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். வந்த உடனே வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு லைட் அடித்து பார்க்கும்போது எனக்கு பசங்களை வச்சுட்டு என்ன பண்ணனே தெரில. அப்புறம் எங்கள் சின்ன மாமனார் தான் நான் போய் பாப்பா போய் கூட்டிகிட்டு வர சொன்னேன். கூட்டிகிட்டு வந்தா. அதை அடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும் அது வந்து நல்ல பாம்புன்னு. இந்த தவளையை ஏன் நான் காட்டுறேன்னா, எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு டேபிள் ஒன்று வச்சுருக்கேன், அந்த டேபிள் மேலே இருக்குது. இதுக்காக வேண்டி நான் வந்து எப்படி சொல்கிறது, என்னெல்லாமோ மருந்து இந்த மாதிரிலாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இது வந்து எங்கள் வீட்டை விட்டு போகவே மாட்டேங்குது. ஒரு டைம் நான் கவரில் கூட அதை நான் வந்து எடுத்து வச்சு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காட்டில் முத கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அது திரும்பியுமே வீட்டுக்குள்ளே ஏறி குதித்து வந்துடுது. அது அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. இது வந்து பாம்பை வந்து அடித்ததுக்கு அப்புறமேட்டு இங்கே பாருங்களேன், அடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் எங்களுக்கு தெரியும் அது நல்ல பாம்பு அப்படின்னு. அன்றைக்கி நைட்டு மட்டும் கரண்ட் வராமல் இருந்துருந்துச்சுன்னா உண்மைக்குமே இதை நாங்கள் பார்த்துருக்கவே மாட்டோம். பசங்களை எதுவும் கடிச்சிருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப கஷ்டமாயிருச்சு மனசே. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லுமே எங்களுக்கு தூக்கமே வரல, எப்படா அதை அடித்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்குமே வீட்டில் இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, என்னுடைய வீட்டு கதவில் நான் வந்து டோரை வந்து சாத் ப சாத்துனதுக்கு அப்புறமேட்டு நைட்டாக இருக்கட்டும், கீழே வந்து இந்த அளவுக்கு கேப் இருக்குது. இதை நான் அடைக்கிறதுக்காக வேண்டி ஸ்வீட் கடையில் போய் ரெண்டு எண்ணெய் வைக்கிற கேன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நான் உங்ககிட்ட காட்டுவேன் வீடியோவில். அதை வச்சு தான் அந்த ஓட்டையை வந்து நாங்கள் வந்து அடைக்க போகிறோம். அதை எப்படி அடைக்க போகிறோம் அப்படி, அதை வந்து எப்படி அடைச்சதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட காட்டுவேன். இதுதான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச வீடியோ.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please likes and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.